வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து மாடல் நாற்பது ஹெச்பி வரும் செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நாற்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது இன்ஜின் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க இன்ஜின் வேலை பார்த்துருக்காங்க பிரேக் லைனிங்லாம் வந்து வேலை பார்த்துருக்காங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கரூர் குளித்தலையில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்